பக்தர்களே, 2 நாட்களுக்கு முன்பு நடந்த சொற்பொழிவில் குருஜி ஒரு வீட்டில் சில தவறுகள் நடந்தால் அந்த வீட்டை விட்டு லட்சுமி தேவி தானாகவே நிரந்தரமாக வெளியேறி விடுவார் என்றும் அத்தகைய வீட்டை மீண்டும் பார்க்கவே மாட்டார் என்றும் கூறினார். அப்படிப்பட்ட வீட்டில் எப்போதும் துன்பங்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருக்கும். பக்தர்களே, உங்கள் வீட்டிலும் எப்போதும் துன்பங்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இந்த வீடியோவை நீங்கள் புறக்கணித்தால், அதாவது முழுமையாக பார்க்கவில்லை என்றால், நீங்கள் லட்சுமி தேவி கொடுத்த செல்வத்தை புறக்கணித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். எனவே எந்த ஒரு நபரும், எந்த ஒரு தாயோ சகோதரியோ இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லப்போகும் தவறுகளை ஒருபோதும் செய்யக்கூடாது. நீங்கள் இதுவரை கருத்து பெட்டியில் ஜெய்லக்ஷ்மி என்று எழுதவில்லை என்றால் அதை கண்டிப்பாக எழுதுங்கள். மேலும் இந்த வீடியோவை மனதார விரும்புங்கள். பக்தர்களே, நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் உங்கள் அதிர்ஷ்டத்தில் புதிய வெற்றிகள் கிடைக்கும் என்று நம்புங்கள். ஏனென்றால் நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய சில விஷயங்களையும் நாங்கள் உங்களுக்கு கூறுவோம். எனவே நீங்கள் இந்த வீடியோவை புறக்கணித்தால் நீங்கள் லக்ஷ்மி தேவி கொடுத்த செல்வத்தை புறக்கணித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஏனென்றால் சில செயல்கள் லக்ஷ்மி தேவியை தானாகவே நம் வீட்டிற்கு ஓடி வரச் செய்யும். பக்தர்களே, இந்த விஷயங்களை ஒவ்வொன்றாக உங்களுக்கு சொல்கிறேன். பக்தர்களே, உங்களிடம் ஒரு சிறிய கோரிக்கை. உங்கள் ராசியை கருத்து பெட்டியில் கண்டிப்பாக குறிப்பிடுங்கள். உங்கள் ராசி தொடர்பான ஏதேனும் முக்கியமான பரிகாரம் இருந்தால் உங்கள் கருத்துக்கு பதிலளிப்பதன் மூலம் நாங்கள் உங்களுக்கு கூறுவோம். ஏனென்றால் ராசி தொடர்பான தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு கூறுகிறோம். லக்ஷ்மி தேவி ஏன் கோபப்படுகிறார் என்பதை பார்ப்போம். மத நூல்களின்படி லக்ஷ்மி தேவி செல்வம் மற்றும் செழிப்பின் தெய்வம் என்று கருதப்படுகிறார். லக்ஷ்மி தேவி குடியேறும் வீட்டில் ஒருபோதும் செல்வத்திற்கு குறை இருக்காது. லக்ஷ்மி தேவியின் அருளால் ஒருவருக்கு வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கும். லக்ஷ்மி தேவியை முறைப்படி பூஜித்தால் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். நம்பிக்கைகளின்படி லக்ஷ்மி தேவியின் ஆசிர்வாதம் ஒரு ஏழையை கூட அரசனாக்கிவிடும். மேலும் அவர் கோபப்பட்டால் அவர்கள் ஏழையாகி விடுவார்கள். அதனால்தான் ஒவ்வொருவரும் செல்வத்தின் தெய்வத்தின் அருளை பெற கடினமாக உழைப்பதோடு முழு பக்தியுடனும் வழிபடுகிறார்கள். ஆனால் சில சமயங்களில் தெரிந்தே அல்லது தெரியாமலோ நாம் சில தவறுகளை செய்கிறோம். அதனால் லக்ஷ்மி தேவி கோபப்பட்டு வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறார். எனவே சில விஷயங்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். லக்ஷ்மி தேவியை கோபப்படுத்தும் தவறுகள் பற்றி தெரிந்து கொள்வோம். பாத்திரங்களை சுத்தம் செய்யாமல் வைப்பது. நிறைய பேர் வீட்டில் உபயோகப்படுத்திய பாத்திரங்களை அப்படியே வைத்து விடுவார்கள். பெரும்பாலான மக்கள் இரவு நேரத்தில் பாத்திரங்களை அப்படியே வைத்துவிட்டு காலையில் சுத்தம் செய்வார்கள். இது மத நூல்களின்படி சரியானதல்ல.
வீட்டில் உபயோகப்படுத்திய பாத்திரங்களை ஒருபோதும் அப்படியே வைக்கக்கூடாது. அப்படி செய்தால் லக்ஷ்மி தேவி கோபப்படுவார். அவர் வீட்டில் நீண்ட காலம் இருக்க மாட்டார். எனவே லக்ஷ்மி தேவியின் அருள் எப்போதும் இருக்க, வீட்டில் எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். குப்பைகளை வைக்கக்கூடாத இடம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடதிசை குபேரனுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் உரியது. அவர்கள் செல்வம் மற்றும் செழிப்பை குறிக்கிறார்கள். இந்த இடம் தாய்ஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே இந்த இடத்தில் குப்பைகள் அல்லது தேவையற்ற பொருட்களை வைக்கக்கூடாது.
இந்த திசையை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இது செல்வத்தை ஈர்க்கும். இந்த இடம் நேர்மறை ஆற்றலால் நிரம்பியிருக்கும். இந்த இடத்தில் தேவையற்ற பொருட்களை வைத்தால் லக்ஷ்மி தேவியும் குபேரனும் கோபப்படுவார்கள். இந்த இடத்தை காலியாக அல்லது வெற்று நிலமாக வைத்திருப்பது செல்வம் மற்றும் செழிப்பிற்கு நல்லது. அடுப்பில் இதை வைக்காதீர்கள். சமையல் அடுப்பில் காலியான மற்றும் உபயோகப்படுத்திய பாத்திரங்களை வைக்கக்கூடாது. அடுப்பை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இது வீட்டில் அமைதியையும் செழிப்பையும் கொண்டு வரும். சமூகத்தில் மரியாதையும் கிடைக்கும். புராணங்களின்படி அடுப்பில் காலியான பாத்திரங்களை வைத்துவிட்டால் வீட்டில் வறுமை குடியேறும். அத்தகையவர்களின் வீட்டில் ஒருபோதும் வளர்ச்சி இருக்காது. சமையலறை கோவிலுக்கு அடுத்தபடியாக மிகவும் புனிதமான இடம். அதில் கடவுள்கள் வசிக்கிறார்கள். இந்த நேரத்தில் துடைப்பத்தால் சுத்தம் செய்வது தவறு. நீங்கள் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வீட்டில் துடைப்பத்தால் சுத்தம் செய்தால் அது துரதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக கருதப்படுகிறது. துடைப்பத்தில் லக்ஷ்மி தேவி வசிக்கிறார். மேலும் சூரிய அஸ்தமனத்தின் போது வீட்டில் துடைப்பத்தால் சுத்தம் செய்தால் லக்ஷ்மி தேவி கோபப்பட்டு வீட்டை விட்டு வெளியேறிவிடுகிறார். சில காரணங்களால் நீங்கள் துடைப்பத்தால் சுத்தம் செய்ய வேண்டியிருந்தால் வீட்டின் குப்பைகளை வீட்டிலேயே வைத்து அதை காலையில் சுத்தம் செய்து வெளியேற்ற வேண்டும். இந்த தவறை ஒரு கையால் ஒருபோதும் செய்யாதீர்கள். சந்தனத்தை ஒரு கையால் ஒருபோதும் அரைக்கக்கூடாது. அப்படிச் செய்தால் நாராயணனே கூட ஏழையாகி விடுவார். அப்படிச் செய்தால் லக்ஷ்மி தேவி கோபப்பட்டு பணத்தட்டுப்பாடு ஏற்படும். மேலும் சந்தனத்தை அரைத்த பிறகு அதை நேரடியாக கடவுளுக்கு பூசக்கூடாது. இது நல்லதல்ல. சந்தனத்தை முதலில் ஒரு பாத்திரத்தில் வைத்து பின்னர் கடவுளுக்கு பூச வேண்டும். இவர்கள் இல்லாமல் லக்ஷ்மி தேவி பூஜை முழுமையடையாது. மத நூல்களின்படி லக்ஷ்மி தேவியை மட்டும் வணங்காமல் அவருடன் விஷ்ணுவையும் வணங்க வேண்டும். அதனால்தான் அவர்கள் லக்ஷ்மி நாராயணன் என்று அழைக்கப்படுகிறார்கள். லக்ஷ்மி தேவியை மட்டும் வணங்குவதன் மூலம் அவரது அருள் கிடைக்காது. எனவே லக்ஷ்மி தேவியின் அருளை பெற லக்ஷ்மி தேவியுடன் விஷ்ணுவையும் வணங்குங்கள். இந்த நேரத்தில் தூங்கினால் லக்ஷ்மி தேவி கோபப்படுவார். மத நூல்களும் மற்றும் புராணங்களில் தூங்குவதற்கு நேரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து இரவில் தூங்குவது சிறந்தது என்று கருதப்படுகிறது. சிலர் சோம்பேறித்தனத்தால் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் போது தூங்கிக் கொண்டே இருப்பார்கள். இது சரியல்ல. அப்படி செய்தால் லக்ஷ்மி தேவி கோபப்படுவார். இந்த விஷயங்களை செய்தால் லக்ஷ்மி தேவி கோபப்பட்டு வீட்டை விட்டு வெளியேறி விடுவார். கோதூலி வேளை நேரம் பூஜை செய்வதற்கு சிறந்த நேரம் என்று கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் தூங்குவது அல்லது படுத்துக்கொள்வது துரதிர்ஷ்டமானது என்று கருதப்படுகிறது. பெண்களை அவமதிப்பது. தாய் லக்ஷ்மி வீட்டின் பெண்களில் அல்லது வேறு எங்கிருந்தாலும் பெண்களில் வசிக்கிறார் என்று நம்பப்படுகிறது. எனவே அவர்களை அவமதிக்கக்கூடாது. எந்த வீடுகளில் மக்கள் பெண்களை அவமதிக்கிறார்களோ அல்லது அவர்களை தாக்குகிறார்களோ அந்த வீடுகளில் லக்ஷ்மி தேவி ஒருபோதும் வசிப்பதில்லை. அத்துடன் வீட்டிலுள்ள வயதானவர்களையும் ஏழைகளையும் அவமதித்தால் கூட லக்ஷ்மி தேவி கோபப்படுவார்.
கெட்ட வார்த்தைகளை பேசுவது. பலருக்கு சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரும். அத்தகையவர்கள் கோபத்தில் பலமுறை கெட்ட வார்த்தைகளையும் பயன்படுத்துவார்கள். இந்து மத நம்பிக்கைகளின்படி கெட்ட வார்த்தைகளை பேசுவது லக்ஷ்மி தேவியை மிகவும் கோபப்படுத்தும். இது வீட்டில் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடும். அசுத்தமான ஆடைகளை அணிவது. லக்ஷ்மி தேவிக்கு சுத்தம் மிகவும் பிடிக்கும். அசுத்தமான இடங்களில் லக்ஷ்மி தேவி வசிக்க மாட்டார். வாஸ்து சாஸ்திரத்தின்படி அசுத்தமான ஆடைகளை அணியும் நபருக்கு லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்காது. அத்தகையவர்களிடம் கோபமடைந்து லக்ஷ்மி தேவி அவர்களை விட்டு சென்று விடுவார். எனவே நீங்கள் எப்போதும் சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். விளக்கு ஏற்றுவது. இந்து மதத்தில் விளக்கு ஏற்றுவது மிகவும் புனிதமான செயலாக கருதப்படுகிறது. ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ காலையிலும் மாலையிலும் விளக்கு ஏற்ற வேண்டும். புராண நம்பிக்கைகளின்படி வீட்டில் விளக்கு ஏற்றுபவர்கள் மீது லக்ஷ்மி தேவி விரைவாக மகிழ்ச்சி அடைவார். மேலும் அத்தகையவர்கள் மீது எப்போதும் தனது அருளை நிலைநிறுத்துவார். அதிக தூங்குவது. அதிக தூங்குவது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். இது ஆரோக்கியத்தை கெடுக்கலாம். ஆனால் இந்து மத நம்பிக்கைகளின்படி தினமும் காலையில் தாமதமாக எழுந்து இரவில் மிக தாமதமாக தூங்குபவரால் லக்ஷ்மி தேவி ஒருபோதும் மகிழ்ச்சி அடைவதில்லை. எனவே எப்போதும் காலையில் எழுந்து விடுங்கள். முடிந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருங்கள். இதனால் லக்ஷ்மி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைவார். உணவை பாதியில் நிறுத்தும் பழக்கம். மத நூல்களில் உணவின் நடுவில் எழுந்து செல்வது துரதிருஷ்டவசமானது என்று கூறப்பட்டுள்ளது.
உணவை முழுமையாக முடித்துவிட்டுதான் எழுந்திருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இல்லையெனில் உங்கள் இந்த பழக்கத்தால் கூட லக்ஷ்மி தேவி கோபப்படலாம். எனவே உணவின் நடுவில் ஒருபோதும் எழுந்திருக்க வேண்டாம். இது வீட்டில் வளர்ச்சியையும் நிறுத்திவிடும். இந்த நிறப்பூக்களை வைக்க வேண்டாம். லக்ஷ்மி தேவிக்கு சிவப்பு மற்றும் தாமரை மலர்கள் மிகவும் பிடித்தவை என்று கூறப்படுகிறது. எனவே அந்த பூக்களை மட்டுமே அவருக்கு வழங்குங்கள். அதே நேரத்தில் லக்ஷ்மி தேவிக்கு வெள்ளை பூக்களை வழங்குவதை தவிர்க்கவும், ஏனெனில் அது அவரை கோபப்படுத்தக்கூடும். பக்தர்களே, நீங்கள் மகாயோகா டிவி சேனலை இதுவரை சந்தா செய்யவில்லை என்றால் அதை கண்டிப்பாக செய்யுங்கள். ஏனென்றால் லக்ஷ்மி தேவி ஒரு சுமங்கலி. எனவே அவருக்கு வெள்ளை நிற பூக்களை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. உப்பை கையில் கொடுக்க வேண்டாம். நீங்கள் யாருக்காவது கையில் உப்பு கொடுத்தால் அப்படி செய்வதை தவிர்க்கவும், ஏனெனில் அது துரதிருஷ்டமானதாக கருதப்படுகிறது. உங்கள் இந்த பழக்கத்தால் லக்ஷ்மி தேவி கோபப்படலாம். எனவே அப்படி செய்வதை தவிர்த்து யாராவது உங்களிடம் உப்பு கேட்டால் அதை கையில் கொடுப்பதற்கு பதிலாக ஒரு பாத்திரத்தில் வைத்து கொடுக்கவும். அத்துடன் மாலை நேரத்தில் யாருக்கும் உப்பை கொடுப்பதை தவிர்க்கவும். இதுவும் துரதிருஷ்டமானதாக கருதப்படுகிறது. இரவு நேரத்தில் பால் அல்லது தயிர் கொடுக்க வேண்டாம். நம்பிக்கைகளின்படி இரவு நேரத்தில் யாருக்கும் பால் அல்லது தயிர் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும், ஏனெனில் அது லக்ஷ்மி தேவியை கோபப்படுத்தும். எனினும் மாலை நேரத்தில் நீங்கள் அவற்றை சந்தையிலிருந்து வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரலாம்.
துடைப்பத்தை கடன் கொடுக்க வேண்டாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி லக்ஷ்மி தேவி துடைப்பத்தில் வசிக்கிறார் என்று நம்பப்படுகிறது. எனவே துடைப்பத்தை ஒருபோதும் அவமதிக்கக்கூடாது. அத்துடன் உங்கள் துடைப்பத்தை ஒருபோதும் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. இதனால் லக்ஷ்மி தேவி உங்கள் மீது கோபப்பட்டு நீங்கள் பணத்தட்டுப்பாட்டை சந்திக்க நேரிடும். வெள்ளை பொருட்களை கடன் கொடுக்க வேண்டாம். ஷகுன் சாஸ்திரத்தில் வீட்டிலுள்ள ஒவ்வொரு பொருளின் நல்ல மற்றும் கெட்ட விளைவுகள் பற்றி கூறப்பட்டுள்ளது. ஷகுன் சாஸ்திரத்தின்படி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உங்கள் சமையலறையிலிருந்து பால், தயிர், சர்க்கரை மற்றும் உப்பு போன்ற வெள்ளை பொருட்களை ஒருபோதும் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. மனைவியின் பணத்தை கடன் கொடுக்க வேண்டாம். பொதுவாக பெண்கள் தங்களுக்கு தேவையான போது பயன்படுத்த சில பணத்தை சேமித்து வைத்திருப்பார்கள். உங்கள் மனைவியும் பணத்தை சேமித்து வைத்தால் அந்த பணத்தை ஒருபோதும் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். இதனால் லக்ஷ்மி தேவி உங்கள் மீது கோபமடைந்து உங்கள் நிதிநிலை மோசமடையக்கூடும். நகைகளை கடன் கொடுக்க வேண்டாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு நபர் தனது மனைவியின் நகைகளை ஒருபோதும் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. இது பணப்பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அத்துடன் கணவன் மனைவிக்கு இடையே சண்டைகளும் ஏற்படலாம். எனினும்
அணிவதற்காக யாருக்காவது நீங்கள் நகைகளை கொடுக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக அவர்களிடம் பணம் அல்லது வேறு எதையும் வாங்க வேண்டாம். மாலையில் துடைப்பத்தால் சுத்தம் செய்ய வேண்டாம். இந்து மதத்தில் துடைப்பம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அது லக்ஷ்மி தேவி வசிக்கிறார். எனவே உங்கள் வீட்டில் துடைப்பத்தை ஒருபோதும் எங்கேயும் வைக்கக்கூடாது. இதனால் லக்ஷ்மி தேவி கோபப்படலாம். இந்து மத நூல்களின்படி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வீட்டில் ஒருபோதும் துடைப்பத்தால் சுத்தம் செய்யக்கூடாது. இதனால் வீட்டிலிருந்து செல்வம் வெளியேறிவிடும். அத்துடன் உங்கள் நிதி நிலையும் பலவீனமடைய தொடங்கும். இப்போது லக்ஷ்மி தேவி நம் வீட்டிற்கு ஓடி வரும்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். பக்தர்களே, நீங்கள் இதுவரை உங்கள் ராசியை கருத்து பெட்டியில் குறிப்பிடவில்லை என்றால் அதை கண்டிப்பாக குறிப்பிடுங்கள். மேலும் ஜெய் மா லக்ஷ்மி என்று எழுதுங்கள். இதன் மூலம் லக்ஷ்மி தேவியின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். மேலும் லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டிற்கு ஓடி வருவார். கிருஷ்ணர் கூறுகிறார், காலையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சாப்பிடுபவரின் வீட்டில் நிறைய பணம் வரும். அதனுடன் இந்த வீடியோவில் காலையில் செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றியும் பார்ப்போம். பக்தர்களே, காலையில் நீங்கள் செய்யக்கூடாத சில தவறுகள் உள்ளன. இல்லையெனில் இந்த தவறுகள் உங்கள் குடும்பத்தின் அழிவுக்கு காரணமாகின்றன. எனவே நண்பர்களே, முழு தகவல்களுக்கும் இந்த வீடியோவை இறுதி வரை கண்டிப்பாக பாருங்கள். நண்பர்களே, உண்மையான பக்தியுடன் கருத்து பெட்டியில் ஜெய் ஹனுமான் என்று கண்டிப்பாக எழுதுங்கள். நண்பர்களே, காலையில் எழுந்ததும் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். இதனால் வாழ்நாள் முழுவதும் பணத்தட்டுப்பாடு இருக்காது. ஆண்டு முழுவதும் பணம் மற்றும் செழிப்புக்காக அலைய வேண்டியதில்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், காலையில் எந்த மனிதன் இந்த ஒரு பொருளை சாப்பிடுகிறானோ அவனுடைய வீட்டில் பணம் மற்றும் செழிப்பு மிக வேகமாக ஈர்க்கப்படுகிறது. அந்த நபர் ஒரே இரவில் லக்ஷ்மி தேவியின் அருளை பெறுகிறார். நண்பர்களே, தங்கள் வீட்டில் வறுமையும் பண நெருக்கடியும் நீங்கவில்லை என்றும் தினமும் பணமில்லாத நிலையில் இருப்பதாகவும் மக்கள் அடிக்கடி புகார் கூறுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஒருவேளை இது உங்களுக்கும் நடக்கலாம். ஆனால் இந்த அனைத்திற்கும் பின்னால் உள்ள காரணத்தை நீங்கள் அறிய முடியாமல் இருக்கலாம். இதற்கு காரணம் நீங்கள் செய்த சில தவறுகள்.
நமது மத நூல்களில் பல விதிகள் மற்றும் விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன. அதை நம் முன்னோர்களும் பெரியவர்களும் அடிக்கடி நமக்கு விளக்குவார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் யாரும் இந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் பணத்துடன் பல பிரச்சனைகளை சந்திக்கும் போது மக்கள் பொதுவாக இதற்கு பின்னால் உள்ள காரணத்தை அறிய விரும்புகிறார்கள். வீட்டில் வறுமை வர காரணம் நாமேதான். நாம் செய்யும் செயல்கள்தான் நம் வெற்றிக்கு தடையாக அமைகின்றன. நீங்களும் காலையில் எழுந்த பிறகு சில செயல்களை செய்தால் நீங்கள் வறுமையை உங்கள் வீட்டிற்கு நீங்களே அழைக்கிறீர்கள். நண்பர்களே, இந்த வீடியோ மூலம் காலையில் எழுந்த பிறகு நீங்கள் செய்யக்கூடாத சில விஷயங்களைப் பற்றி உங்களுக்கு கூறுவோம். எனவே காலையில் எழுந்தவுடன் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன என்பதை பார்ப்போம். அத்துடன் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் முழு செல்வம் கிடைக்கும் ஒரு பொருள் என்ன என்பதையும் அறிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் நண்பர்களே, இந்த வீடியோவை விரும்பி உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் நீங்கள் இன்னும் சேனலை சந்தா செய்யவில்லை என்றால் சந்தா செய்து பெல் ஐகானை கண்டிப்பாக அழுத்தவும். காலையில் செய்யக்கூடாத சில தவறுகள். கண்ணாடி பார்ப்பது. நண்பர்களே, நீங்கள் காலையில் எழுந்த பிறகு முதலில் உங்களை கண்ணாடியில் பார்த்தால் இந்த தவறை ஒருபோதும் செய்ய வேண்டாம். மத நூல்களில் காலையில் முதலில் நீங்கள் கண்ணாடி பார்க்கக்கூடாது என்று பல முறை கூறப்பட்டுள்ளது. காலையில் எழுந்ததும் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்ப்பது வறுமை, துரதிர்ஷ்டம் மற்றும் சிக்கல்களை அடைக்கிறது. எனவே காலையில் எழுந்தவுடன் கண்ணாடியை பார்க்க வேண்டாம். இந்த விஷயத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். காலை உணவை சாப்பிடுவது. நண்பர்களே, இன்றைய யுகத்தை பற்றி பேசினால் மக்கள் காலையில் எழுந்ததும் தேநீர், சிற்றுண்டி சாப்பிடுகிறார்கள் அல்லது உணவு சாப்பிடத் தொடங்குகிறார்கள். நீங்களும் இந்த தவறை செய்தால் மத நூல்களின்படி குளிக்காமல், பற்களை சுத்தம் செய்யாமல், சூரிய கடவுளுக்கு நீர் வழங்காமல் உணவு சாப்பிடுவது தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஏனென்றால் சூரியனிடமிருந்துதான் நமக்கு உணவு கிடைக்கிறது. மேலும் சூரிய கடவுளுக்கு நன்றி சொல்லாமல் உணவு சாப்பிடுவது தவறானது என்று கருதப்படுகிறது. காலையில் எழுந்ததும் தேநீர் குளிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் உடனடியாக அதை விட்டுவிட வேண்டும். பற்களை சுத்தம் செய்யாமல் குளிக்கவோ அல்லது குறைந்தபட்சம் வாயை கொப்பளித்து விடுங்கள். உங்கள் விதியை சபிப்பது. காலையில் எழுந்ததும் உங்கள் விதியை சபிப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. காலையில் எழுந்ததும் கடவுளின் பெயரை உச்சரிக்க வேண்டிய வாயால் நீங்கள் எதிர்மறையான விஷயங்களை மட்டுமே பேசிக் கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். காலையில் எழுந்த பிறகு கடவுளை மட்டுமே தியானிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாள் முழுவதும் நல்லதாகவும் பலனளிப்பதாகவும் இருக்கும். கங்கை நீர். நண்பர்களே, கங்கை நீருக்கு நமது மத நூல்களில் பெரும் முக்கியத்துவம் உள்ளது. புராணங்களின்படி கங்கை ஒரு நதி, அதில் கடவுள்களே நீராடியுள்ளனர். எனவே கங்கை நீர் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இரவில் தூங்கும்போது ஒரு செம்பு பாத்திரத்தில் சிறிது கங்கை நீரை ஊற்றி அதை இரவு முழுவதும் உங்கள் தலையணைக்கு அருகே வைக்கவும். காலையில் இந்த நீரை எடுத்து உங்கள் படுக்கையில் அதன் நீரை தெளித்து பின்னர் அந்த நீரை குடியுங்கள்.
இதை தவறாமல் செய்யுங்கள். பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், எந்த மனிதன் இதை தவறாமல் செய்கிறானோ அவனுக்கு பல யுகங்களின் பலன் கிடைக்கும். அத்தகைய நபர் லக்ஷ்மி தேவியின் அருளால் ஒரு ஏழையிலிருந்து அரசராக மாறுகிறார். ஒரு நபர் இறக்கும்போது அவரது வாயில் கங்கை நீர் ஊற்றப்பட்டால் அவரது பாவங்கள் அழிக்கப்பட்டு அவருக்கு மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கங்கை நீர் ஒருபோதும் அசுத்தமடைவதில்லை, அது ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை.
எதிர்மறையை அகற்றுவது. உங்கள் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறையையும் வறுமையையும் அழிக்க விரும்பினால் காலையில் எழுந்த பிறகு இந்த வேலையை கண்டிப்பாக செய்யுங்கள். காலையில் முதலில் கண்ணாடியில் உங்களை பார்ப்பதற்கு பதிலாக பகவான் கிருஷ்ணர் அல்லது ஹனுமான்ஜியை தரிசிக்கவும். உங்கள் அறைக்கு எதிரே உள்ள சுவரில் அவரது அழகான படத்தை கண்டிப்பாக வைக்கவும். காலையில் அவரை தரிசிப்பதால் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படும். காலையில் எழுந்ததும் தரையை தொட்டு தாய் பூமியின் ஆசிர்வாதம் பெற்று அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவள் மீது உங்கள் காலை வையுங்கள். இது விதியில் உள்ள குழப்பங்களையும் நீக்கத் தொடங்கும். கழிப்பறை மற்றும் குளித்த பிறகு பெரியவர்களின் ஆசிர்வாதம் பெற மறக்காதீர்கள். பெரியவர்கள் வீட்டில் இல்லை என்றால் அவர்களின் படத்திற்கு கண்டிப்பாக வணக்கம் சொல்லுங்கள். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டியவை. இப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றுப்படி ஒரு நபர் காலையில் எந்த பொருளை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் என்பதை பார்ப்போம். வெளியே செல்லும்போது அரிசி. நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது காலையில் 2-4 அரிசி தானியங்களை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். இது லக்ஷ்மி தேவியின் அளவற்ற அருளை பெறுகிறது. கடவுளுக்கு படைத்த பூக்கள். நீங்கள் காலையில் வேலைக்கு செல்ல வீட்டை விட்டு வெளியேறும்போது காலையில் கடவுளின் கழுத்தில் வைக்கப்பட்ட மலர் மாலை அல்லது கடவுளின் காலடியில் வைக்கப்பட்ட பூக்களிலிருந்து ஒரு இதழை எடுத்து ஆசீர்வாதமாக கருதி அதை கண்டிப்பாக சாப்பிடுங்கள். இது கடவுளின் அருளை உங்களுக்கு தானே வழங்குகிறது. நீங்கள் செய்யும் எந்த வேலையும் முழுமையாக வெற்றிகரமாக மாறுகிறது. இனிப்பு சாப்பிடுவது. நண்பர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், நீங்கள் ஒரு நல்ல காரியத்திற்காக வெளியே செல்லும்போது இனிப்பு கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். ஆனால் காலையில் இனிப்பு சாப்பிடுவது சிறந்தது என்று நினைவில் கொள்ளுங்கள். இது உங்கள் நல்ல வழிகளை திறக்கிறது. மேலும் நீங்கள் விரும்புவதையெல்லாம் பெறுகிறீர்கள். நண்பர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நெற்றியில் சந்தன திலகம் அணிவது ஒரு மனிதனுக்கு வெற்றியை தருகிறது என்றும் கூறியுள்ளார். எனவே நெற்றியில் சந்தன திலகம் கண்டிப்பாக அணிய வேண்டும். மத நூல்களில் காலையில் நெற்றியில் சந்தன திலகம் அணிந்து வெளியேறும் எந்த ஒரு நபர் மீதும் கடவுளின் அருள் எப்பொழுதும் இருக்கும் என்றும் யாரும் அவனுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது என்றும் கூறப்பட்டுள்ளது. நண்பர்களே, நெற்றியில் திலகம் அணிவதால் மரணமும் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. எனவே அத்தகைய நபர் அகால மரணத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறார். மத நூல்களில் தினமும் சூரிய கடவுளுக்கு நீர் வழங்கும் மக்கள் குடும்பத்திலும் சமூகத்திலும் மரியாதையை பெறுகிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. நல்ல ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். இந்த பரிகாரம் சருமத்தின் பொலிவை அதிகரிக்கிறது, ஆரோக்கியம் தொடர்பான நன்மைகளை வழங்குகிறது. ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன் சிறிது தயிர் மற்றும் சர்க்கரை சாப்பிட வேண்டும். இது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. இந்த பரிகாரம் காரியங்களில் வெற்றியை தருகிறது மற்றும் எதிர்மறையை நீக்குகிறது.